பத்து ஆண்டுகளுக்கு பின் இந்த மூன்று ராசிக்குள் சனி பகவான் நுழைய போகிறார். இனிமே இந்த ராசிக்காரங்களுக்கு டபுள் ஜாக்பாட் தான் வாழ்வில். அதிர்ஷ்டத்தை அள்ள ரெடியா இருங்க. அதுக்கு முன்னால நம்ம பொது நலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை பொது நலம் கமெண்டில் சொல்லுங்கள். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பின் பூரட்டாதியில் நுழையும் சனீஸ்வரர். தற்போது மீன ராசியில் வர்க்க நிலையில் இருக்கும் சனி பகவான் வருகிறது அக்டோபர் மூன்றாம் தேதி இரவு சரியான ஒன்பது நாற்பத்தி ஒன்பது மணிக்கு பின் புரட்டாதி நட்சத்திரத்தில் நுழைய உள்ளார். இதனால் இந்த மூன்று ராசிகளும் டபுள் ஜாக்பாட் தான் இனி வருகிற காலம். கடகம், கும்பம் மட்டும் மீன ராசிகளுக்கு இனிமே பொற்காலமாக தான் அமையும். கட்டாயம் கடன் தொல்லையில் இருந்து நீங்கள் விடுபெறுவீர்கள். தொழில் மற்றும் வர்த்தகத்தில் நல்ல முன்னேற்றம் பார்க்கலாம். முக்கிய முடிவுகளுக்கு ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். பேச்சு திறன் மட்டும் சமூகத்தில் மரியாதை உயரும். குடும்பத்தில் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் சமாதானத்திற்கு வரும். வேலைக்கு தயாராகவும் மாணவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலமாக இருக்கும்.